என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி இங்கே வந்திருக்கிறாரு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு எலெக்ஷன் கேம்பெயினுக்கு போகிறதுங்கிறத தாண்டி ஒரு கடைக்கு அவர் ஏறி குதிச்சு போகிற மாதிரிலாம் வீடியோ காமிக்கிறாங்க. ஒரு ஸ்வீட் கடையில் போய் ஒரு ஸ்வீட் வாங்கி அந்த ஸ்வீட்டை வந்து ஸ்டாலின்கிட்ட கொடுத்து கட்டிப்பிடிக்கிறாரு. அதாவது அரசியல் பந்தத்தை தாண்டி எங்களுக்கு ஏதோ ஒரு கொள்கை ரீதியான உறவு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி காண்பித்துக்கொள்ள அவர் வந்து விரும்புகிறார். இது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவர்கிட்ட திமுகவுடனும் தமிழ்நாட்டு மக்களுடன் ஏதோ ஒரு நெருக்கம் அவருக்கு இருக்குது. எதை இந்த முற்போக்கு கொள்கைகளா, ஃபார்வர்டு திங்கிங்கா, இல்லை அவருடைய வெஸ்டர்ன் தாட்டில் அவர் வளர்ந்ததுக்கும் இங்கே உள்ள ரேஷனல் பார்வை ஒத்து போகுதா, ஏதோ ஒன்று அவர் இருக்குதா? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இந்த அட்டாச்மெண்ட்டை?
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் காங்கிரஸ்னா அது இந்திரா நேரு காந்தி ஃபேமிலி தான். அவங்க நேரு காந்தி ஃபேமிலி உள்ள பிரியத்தை வந்து இவங்க மனசுல இருந்து மாற்ற முடியாது. ஏன்னா நேரு தான் தன்னக மக்கள் விரும்புகின்ற வரை, அதாவது இந்தியை ஆட்சி மொழியாக ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் விரும்புகின்ற வரை ஆங்கிலம் தொடர்பு மொழியாக தொடரும் அப்படின்னு சொல்லி அந்த அஷூரன்ஸ் கொடுத்தது வந்து அவர் தான். அதை அவங்க என்னைக்குமே மறக்க மாட்டாங்க தமிழக மக்கள். எஸ்பெஷலி இதுல வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை நிச்சயமா நன்றியறிதலோடு நினைவு கூறுவாங்க. அதை தவிர வந்து தொடர்ந்து எமர்ஜென்சி காலத்துல இவங்க அந்த உழவர் நிவாரண சட்டம், விவசாயிகள் நிவாரண சட்டம் கொண்டு வந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து சரியானபடி அமல்படுத்தினாங்க. அதனால பல விவசாயிகளுக்கு வந்து அதில் பலன் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. எமர்ஜென்சி காலத்தில் வடநாட்டில் வந்து பல தவறுகள் நடந்தபோது சவுத் இந்தியாவில் வந்து காய்கறி விலை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. இது மாதிரி பல நல்ல காரியங்கள் நடந்தது. அதனால அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சியை எதிர்த்து, ஏன்னா என்டையர் சவுத் வந்து இந்திரா காந்திக்கு தானே ஓட்டு போட்டாங்க. அதனால இந்திரா காந்தி மேல அந்த பாசம் அன்னைக்கு வரைக்கும் இருந்தது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி
தமிழ்நாட்டிலே எம்ஜிஆர் அலைன்ஸ் வேற, தமிழ்நாட்டிலே எம்ஜிஆர் அலைன்ஸ் வேற ஆதரவு இந்திரா காந்திக்கு.
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அதுக்கப்புறம் இன்னைக்கு என்னன்னா, இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வாஜ்பாய் காலத்து வரைக்கும் ஸ்லைட்லி ரைட் ஆஃப் சென்டரா இருந்தது. இவங்க வந்து காங்கிரஸ் வந்து ஸ்லைட்லி லெஃப்ட் ஆஃப் சென்டரா இருந்தாங்க. இப்போ இவர் வந்து எக்கச்சக்கமா ரைட்ஸ் பக்கம் இழுத்துட்டு போயிட்டாரு மோடி. அதனால இவங்க வந்து இன்னைக்கு கார்கே, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க பேசுற அளவுக்கு லெஃப்ட் ஆஃப் சென்டரா வந்து வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஜாதி இது வந்து நடத்தணும், இப்போ அனாலிசிஸ் நடத்தணும், சர்வே நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு சென்சஸ்லேயே அதை சேர்த்துக்கணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு தான் இவங்க வந்து ஹிந்துத்துவான்னு சொல்லி எல்லா இந்துக்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா, அப்ப அதை உடைக்கிறதுக்கு பெஸ்ட் வந்து என்னன்னா, நீங்க இந்துக்கள்னு சொல்றீங்களே, அதுல எத்தனை பேருக்கு வந்து உண்மையான வாழ்வாதாரம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறதுன்னு கேள்வியை கேட்கறது தான். அதை இவங்க சரியான முறையில் ராகுல் காந்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அவங்க நெருங்கி வர்றதுல வந்து எந்த விதமான வியப்பும் இல்லை. It's a very natural alliance.
ஏன்னா அரசியலில் ஸ்வீட் பாக்ஸுங்கிறது கெட்ட வார்த்தையாக பயன்படுத்தப்பட்டுச்சு. எவ்வளோ ஸ்வீட் பாக்ஸு அப்படின்னா எவ்வளோ சூட் கேஸுங்கிறத ஒரு மறைமுக சங்கேத மொழி மாதிரி, அவருக்கு என்னப்பா நிறைய சூட் கேஸ் திமுக வாங்கிட்டாரு, ஸ்வீட் பாக்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிறது, பணம் வந்துருச்சு, சூட் கேஸ் வந்துருச்சு அப்படிங்கிற டீலிங்கை மறைமுக வார்த்தை மாதிரி இந்த ஸ்வீட் பாக்ஸ், ஸ்வீட் பாக்ஸ் ஆளு, ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டியா நீ அவன்கிட்ட இருந்துங்கிற மாதிரி பயன்படுத்தப்பட்டு வந்த வார்த்தையை இன்னைக்கு வெளிப்படையாக ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து அவர் நேரடியாக கொடுத்து தன் அன்பை இனிப்பின் மூலமாக வெளிப்படுத்துகிற தன்மையில் அந்த ஸ்வீட் பாக்ஸ்க்கான அர்த்தமே மாறிடுச்சு. இப்போ ஒரு தப்பான விஷயத்த நான் எடுத்து குலோப் ஜாம் ஊட்டி விட்றேன், நானே கடைக்கு போய் வாங்கி ஊட்டி விட்றேங்கிற மாதிரியான ஒரு டைமில் ராகுல் காந்தி கொண்டு வந்ததை வந்து எல்லாருமே அதை பார்க்குறாங்க.
ஆமா,
அப்புறம் அவர் வந்து பிரச்சாரம் என்பதையும் தாண்டி அவர் ஒவ்வொரு முறை வரும்போதும் எங்கள் அண்ணன் நான் பார்க்குறேன்ட்டு சொல்கிறாரு. இதுவரையும் இந்தியாவில் எந்த அரசியல் தலைவரையும் நான் அண்ணன்னு கூப்பிட்டது இல்லைங்கிறார். எங்கள் அண்ணன் மூத்த அண்ணன் ஸ்டாலின்னு அவர் சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்கிறாரு. நான் அண்ணேன்னு ஏதோ சும்மா சொல்லலை, இதுவரையும் நான் அண்ணேன்னு அரசியலில் எந்த மாநிலத்திலையும் சொன்னதில்லைங்கிறார். இது இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும்.
இதுதான் அடுத்து ஸ்டாலினுடைய பெருந்தன்மை. ஒரு அண்ணன் கூப்பிட்டதுனால அவர் வந்து அவரை தம்பின்னு கூப்பிடல, சகோதரனே, my dear brother அப்படின்னு தான் சொன்னார். அது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அதனால ரெண்டு பேருமே வந்து பண்பு காக்கிறதுல வந்து முன்னணியில் இருக்காங்க. அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்.
இந்த ராகுலினுடைய இந்த வருகை, இந்த நெருக்கமாக தமிழோடு தமிழர்களோடு நெருக்கமாக காண்பித்துக் கொள்வதை தமிழர்கள், அவர் தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழிக்கான அரசியல் பண்பு இதோடு எப்பயுமே அவர் பேசுகிறாரு. ஆனால் நம்ம பிரதமர் வரும்போதும் திருவள்ளுவர் திருக்குறளை கோட் பண்ணுறாரு, திருவள்ளுவரை பற்றி பெருமையாக பேசுகிறாரு, திருப்பூர் குமரனை பற்றி பேசுகிறாரு, தமிழோட பெருமை உங்களுக்கு தெரியலையே அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுறாரு. அவரும் தமிழ் மொழி பிரைடு, தமிழர்கள், தமிழ்நாட்டின் பாரம்பரியம் இப்படி தானே அவர் பேசுகிறாரு. செங்கோல், சோழர்களுடைய செங்கோல், இப்படி இந்த மாதிரி விஷயம் தானே சொல்கிறாரு. ஏன் அதை மட்டும் மக்கள் கனெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? ராகுல் காந்தி வந்து இங்கிலீஷில் தமிழை பற்றி பெருமையாக பேசினா கூட சந்தோஷப்படுறாங்க. அவர் கஷ்டப்பட்டு தமிழ்லேயே குரல்லாம் வாசிக்கிறாரு.
நம்ம குரல்லாம் வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அனைத்து இந்த வானொலி நிலையம் இருந்ததை ஆகாஷ்வாணின்னு மாத்துறாரு. ரெண்டையும் தானே பார்ப்பாங்க. திருக்குறளை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே, உலகத்துடைய 6 செம்மொழிகளில் 2 செம்மொழி வந்து இந்தியாவிலிருந்து வந்திருக்குன்னு யுனெஸ்கோ சொல்லுது. சம்ஸ்கிருதமும் தமிழும். நான் ஸ்போக்கன் லாங்குவேஜ், பேசாத மொழியாக மாறிவிட்ட அருகிவிட்ட சம்ஸ்கிருதத்துக்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் கொடுக்குறீங்க டெவலப்மெண்ட்டுக்கு. அப்போ இன்னைக்கு வரைக்கும் பேசும் மொழியாக, ஏன்னா தமிழ் வந்து செம்மொழி மட்டுமல்ல, அது பைந்தமிழும், செந்தமிழ் மட்டுமல்ல. செந்தமிழ்ங்கிறது வந்து செம்மொழி, இலக்கண கட்டுப்பாடுடையது. பைந்தமிழ்ங்கிறது பயில்கின்ற மொழி, இன்னைக்கு வரைக்கும் ஸ்போக்கன் லாங்குவேஜ். 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதினது அப்படி நமக்கு இன்னைக்கு விளங்குது.
எண்ணும் எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் அப்படின்னு சொன்னார்னா, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றைய செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொன்னார்னா, அன்னைக்கு சொன்ன வார்த்தைகள் அப்படியே நமக்கு விளங்குது. இது வந்து ஒரு பைந்தமிழ், பயில்கின்ற தமிழ். இதுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க? சும்மா பேசும்போதெல்லாம் திருக்குறள் சொல்றீங்கிறதெல்லாம் சரிதான், தமிழ் தான் இந்தியாவிலேயே பழமையான மொழி அப்படின்னு சொல்றதெல்லாம் சரிதான். அதுக்கப்புறம் எவ்வளவு காசு கொடுக்குறீங்க தமிழ் வளர்ச்சிக்கு? தமிழ் வந்து இன்னைக்கு உலகத்துல உள்ள செம்மொழிகள்ல இந்தியாவுல பயில்கின்ற மொழியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறத இவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாங்கன்னா இவங்க என்ன பண்ணும்? இது வந்து இந்தியாவுடைய மொழி, நம்ம மட்டும் பேசினா பத்தாது, அவர் பேசணும். அப்ப இந்தியாவுடைய மொழி ஒரு மொழி 2000 வருஷத்துக்கு மேல பயில்கின்ற மொழியாக இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலத்துல உள்ள பல்கலைக்கழகத்திலையும் இவர் ஒரு தமிழ் சேர் வைக்கட்டும். அப்ப நாங்க நினைப்போம் இவர் உண்மையாவே தமிழை பத்தி மரியாதையா இருக்காரு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைல்ல. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிற மாதிரில இருக்கு. பேசுறது தமிழை பத்தி பிரமாதமா பேசிட்டு அதுக்கப்புறம் தமிழுக்கு எதுவுமே செய்யாம விட்டா அப்படித்தான் நினைக்க வேண்டியிருக்கு. தமிழுக்கு செய்ய மாட்டாங்க, தமிழர்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. நீங்க தமிழையும் உயர்வாக நடத்த மாட்டீர்கள், தமிழர்களையும் கீழ்மையாக நடத்துவீர்கள் அப்படின்னு யார் உங்களை நம்புவாங்க?
ஸோ இதை பகுத்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் நமக்கு நல்லாவே புரியுது.
கண்டிப்பா பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க.
இந்த இடத்தில் ஸ்டாலின் வந்து இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணியின் எதிர்காலமேங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போது கூட்டத்தில் நிறைய பேர் கைத்தட்டினாங்க. அது சூசகமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் அறிவிக்கலையே ஒழிய இவர் தான் பிரதமராக போகிறாரு ஜூன் 4ஆம் தேதிங்கிறது தான் ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்கிறாங்க. பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கலைனாலும் தமிழ்நாடு வந்து ராகுல தான் பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டில் பார்க்குது. அல்லது திமுகவில் இவர் ஸ்டாலின் வந்து எப்படியாவது ராகுல பிரதமர்னு அறிவிக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு எடுத்துக்கலாமா இந்த விஷயத்த?
ஆமா ஆமா, எடுத்து
அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது திமுகவுக்கு.
இருக்கு. ஆனா வெளிப்படை இன்னைக்கு சொல்லக்கூடாது, ஏன்னா இந்திய கூட்டணியில வந்து அது பிரச்சனைகளை எழுப்பிடக்கூடாதுங்கிறதுனால.
இல்லை, அதனால தான் அவரே இந்திய கூட்டணியின் எதிர்காலமேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு விஷயத்தை வந்து அவர் பயன்படுத்துகிறாரு. ஆனால் பிரதமர் வேட்பாளர் ராகுல்னு இவங்க அறிவிக்காமல் இருக்காங்க, பிரச்சனையாயிரும், கார்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, மம்தாவோட பிரச்சனை இதெல்லாம் சொல்கிறாங்க. பாஜக கூட்டணியில் பிரதமர் வேட்பாளருங்கிறத அறிவிக்கிறதே ஒரு பலம். இப்போ நார்த் இந்தியாலலாம் இது வந்து எத்தனை எம்பிக்கள் சேர்ந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கிறாங்கங்கிற கான்செப்ட்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஒரு விதமான தனி மனித வழிபாடு, ஒரு ஹீரோயிசம் தான் அவங்களுக்கு இருக்கும். யார் பிரதமர் கேண்டிடேட் அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க இது பண்ணுவாங்க. இப்போ மோடிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த கேண்டிடேட் யாருங்கிற கேட்குற கல்ச்சர் இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட அதை சொல்ல முடியாததே ஒரு மைனஸ். அதை வச்சே நார்த்தில் பிஜேபி பிரச்சாரம் செய்யுங்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பிரச்சாரம் செஞ்சதுன்னா இவங்க திருப்பி கேட்பாங்கல்ல. 1977ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொன்னாங்களா ஜனதா பார்ட்டி? சொல்லலை. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லப்பட்டு இந்திரா காந்தி தோத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருமே சொல்லாத ஜனதா பார்ட்டி ஜெயிச்சது. அதே மாதிரி தானே மறுபடியும் 1987 அதுதான் வந்து இவர் ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு அப்புறம் நடந்த தேர்தலில் வந்து இவங்க இந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொன்னாங்களா? சொல்லலை. 4 பேர் அதுக்கப்புறம் கேட்டாங்க. விபி சிங் கேட்டாங்க, அவர் போதும் சாமிட்டு போயிட்டாரு, வேண்டாம் அப்படின்னு போயிட்டாரு.
அடுத்தது வந்து ஜோதிபாசுவை கேட்டாங்க. ஜோதிபாசு ரெடியா இருந்தாரு. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ரெடியா இல்லை, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவர் கட்சி கட்டுப்பாட்டுப்படி வேண்டான்னு சொல்லிட்டாரு. அடுத்து மூப்பனார் கேட்டாங்க. நான் நேரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில தான் இருந்தேன். மூப்பனார் கேட்டாங்க. மூப்பனார் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
96 96 சொல்றீங்களோ நீங்க? 96.
ஆமா, 96, சாரி, 96 அந்நேரம் மூப்பனார் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ 96.
அந்நேரம் வந்து மூப்பனார் முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவர் தேவகவுடா கேட்டாங்க. அது ஒரு ஜோக் சொல்லுவாங்க, தேவகவுடா கேட்போம் நிச்சயமா முடியாதுன்னு சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களா, அவர் சரின்ட்டாராம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா எல்லாரும் வரிசையா வேணான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால தேவகவுடா வேணான்னு சொல்லிடுவாருன்னு எதிர்பார்த்துருக்காங்க.
சொல்றாரு எதிர்பார்த்தா அவர் சரின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அரசு நிக்கலனதுக்கு அப்புறம் ஐக்கிய குஜரால் வந்தாரு, அவரும் நல்லா தான் ஆண்டாரு. அதனால வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், பிரைம் மினிஸ்டர்ங்கிற அளவு சந்திரசேகர் ஆகட்டும், தேவகவுடாவாகட்டும், ஐக்கிய குஜரால் ஆகட்டும், பிரைம் மினிஸ்டருக்கான தகுதியை உணர்ந்தவர்கள், அந்த தகுதிக்கு உரியவர்கள். அரசியல் அவ்வளவு பெரிய பாரம்பரியம் அவங்களுக்கு இருந்தது. அவங்களுக்கு பப்ளிக் கரிஸ்மா வந்து இல்லாம இருந்திருக்கலாம். அதனால இன்னார் தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லித்தான் கட்சிகள் வந்து போகணும்னு இல்லை. எங்களில் எவர் வேண்டுமானாலும் பிரதம மந்திரி ஆகலாம், ஆனால் எவர் வந்தாலும் உங்களின் நலனை காப்போம் அப்படின்னு சொன்ன போதும்.
அதை இந்தியா கூட்டணி செய்யுதுன்னு பாக்குறீங்க நீங்க.
நாளுக்கு நாள் இந்திய கூட்டணி வந்து வலிமை பெற்றுக்கிட்டே இருக்குங்க.
இப்ப
இதுதான் கள நிலவரம். நாளுக்கு நாள் 30 நாளைக்கு முன்னாடி இருந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது. இது உண்மை. வெளியில அவங்க என்ன பேசினாலும் சரி, உண்மையில வந்து நார்த் இந்தியாவில வந்து ஒருத்தர் வந்து எங்களுடைய குரூப்ல இந்த கான்ஸ்டியூஷன் கான்டாக்ட் குரூப் வச்சிருக்கோமே, அங்க வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய ரிப்போர்ட்டை சொன்னார். அவர் வந்து பணத்துக்காக ரிப்போர்ட் எழுதுறவர் இல்லை. அவரு நியூட்ரலா வந்து பார்த்து என்ன சொன்னாரு, BJP has reached its plateau in north. அதாவது நார்த்ல வந்து இது வரைக்கும் மேல போய்கிட்டே இருந்தாங்க. 2 சீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து 303 சீட்டுக்கு வந்தாங்கன்னா இது வரைக்கும் ஏணியில ஏறிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சமவெளிக்கு வந்து விட்டார்கள். இனிமே ஏறுறதுக்கு இடம் கிடையாது அங்க, இனிமே இறங்கத்தான் முடியும். அதனால அவங்களுக்கு வந்து 30ல இருந்து 50 சீட்டு கம்மியா, 30 40 என்னமோ சொன்னார், கம்மியா 303ல இருந்து கம்மியா வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதை காம்பன்சேட் பண்றதுக்கு, நார்த் லாஸை காம்பன்சேட் பண்றதுக்கு தான் சவுத்துல கான்சென்ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிஜேபி தலைவர்கள் முதற்கொண்டு பேசுனாங்களோ, அதான ஸ்ட்ராட்டஜியா இருந்தது. இன்னைக்கு எலெக்ஷன் சமயத்துல கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்புகள் நடைபெறுகின்றன. அதனால 370 400 அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க பேசுறது இல்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, இப்ப அவங்களே பேசுறது இல்லை.
ஆமா ஆமா ஆமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அடுத்ததா வந்து கட்கரி அல்லது யோகிக்கு ரெடி ஆயிட்டாங்க, அந்த அளவுக்கு பி பிளான்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்க வேற மாதிரி இப்போ ஒரு மாதிரி இதானா வேற மாதிரி போஸ்ட் அலைன்ஸில் ரெடி பண்ணி யோகியையும் கட்கரியும் முன்னிறுத்தலாம் வேலை நடைபெறுதுங்கிற மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்களே அவங்க வடக்க.
இருக்கலாம், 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 இல்லாமல் இருக்கலாம். அது அவங்களுடைய கட்சியுடைய உள் விவகாரம், நம்ம என்ன சொல்றதுக்கு. ஆனா யார் வந்தாலும் பெரிய பெரிய மாறுதல் கிடையாது. யார் வந்தாலும் RSS தான் பின்னாடி இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
ஆனால் இவர்களுடைய இப்போ இந்த 10 ஆண்டு கால ஆட்சியினுடைய அயற்சி எண்ணிக்கையை குறைக்குன்னு பார்க்குறீங்களா? பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கட்சிக்கு வந்து அதற்கு பிறகு எத்தனை சீட்டு வாங்க முடியும், இதுவரையும் ரெக்கார்டு அப்படி இல்லையே, அதனால அந்த இயல்பிலேயே குறையுங்கிற மாதிரி பார்க்க முடியுமா? அதை இவங்களுடைய செட்பேக்குன்னு பார்க்க முடியுமா?
இல்ல ஆமா, அந்த இயல்பிலேயே குறையும், அந்த இயல்பிலேயே குறையும். அதை தவிர இவங்க என்னங்க பண்ணுங்க, மணிப்பூர் மக்கள் வந்து மறப்பாங்களா?
இது மணிப்பூர் வந்து ஓகே, ஒரு சின்ன மாநிலம். நார்த் ஈஸ்ட்ல இவர் போய் பிரச்சாரம் பண்ண முடியுதா? இந்த பிரைம் மினிஸ்டர் ஏன் போக முடியல? போன தேர்தலில், மாநில தேர்தலில் வந்து அந்த தலைவர் என்ன சொன்னார், இவங்களோட கூட்டணி வச்சிருந்தவர் சொன்னாரு, நீங்க வராதீங்க இங்க அப்படின்னு.
ஆமாம்,
அதான் இவங்களுடைய நிலைமை அங்க நார்த் ஈஸ்ட்ல வந்து.
ஒரே ஸ்டேஜில் ஏற வேணாம், ஸ்டேஜில் ஒன்றா ஏற வேணாம்.
ஆமா ஆமா. அப்ப அடுத்து வந்து இவர் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு திரும்ப திரும்ப வர அதை பாராட்டணும். அதாவது தமிழ்நாட்டுல அப்படி ஒன்றும் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைனாலும் கட்சியை கொஞ்சம் வளர்த்து விட்டுருவோம்னு சொல்லி நினைக்கிறாருல, தன்னுடைய கரிசுமா பத்தி கவலைப்படாம, அதை நிச்சயமா பாராட்டணும். ஆனா பிஜேபி மேல ஒண்ணு அயற்சி, 10 வருஷம் இருந்த அயற்சி, இன்னொன்னு இவங்க வரிசையா நம்முடைய இவங்களை வந்து மல்யுத்த வீராங்கனைகளை எவ்வளவு கீழ்த்தரமா நடத்தினாங்க. இதெல்லாம் நாடு மன்னிக்காது. இந்த பாவிகளை யாரெல்லாம் அப்படி கீழ்த்தரமா நடத்துறதுக்கு துணை புரிஞ்சாங்களோ அவங்கள மன்னிக்காது. இன்னொன்னு, சண்டிகர் முனிசிபல் கார்பரேஷன் வந்து அந்த பிரிசைடிங் ஆபீசர் வந்து கிரிமினல் ஆக்ட் பண்ணார். கிரிமினல் ஆக்ட் அதைத்தான் பண்ணார். அந்த கிரிமினல் ஆக்டை பிஜேபியில ஒருத்தர் கூட கண்டிக்கலையே. லோக்கல் ஆளுங்க அவர் கூட சேர்ந்து சதி பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, பிரைம் மினிஸ்டர் கண்டிக்க வேண்டாமா? ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்காதீர்கள்னு சொல்ல வேண்டாமா? அப்ப இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருது? இவங்க எல்லாரும் சேர்ந்து இதை பண்ணாங்களா? அப்படித்தானே சந்தேகம் வரும். அப்ப இவங்களுக்கு ஜனநாயகத்தை பத்தி கவலை கிடையாது. எந்த ஜனநாயகத்தை குரல் வழியை நெரிச்சாவது நம்ம பதவியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி ஜனங்கள் நினைக்க மாட்டாங்களா?
முழுமையாக வடக்கு தெற்குன்னு ஒரு பெரிய அயற்சி. ஆனால் தெற்கைத்தான் பாஜக முயற்சிக்குது. ஆனால் தெற்கு, குறிப்பாக தமிழ்நாடு, காங்கிரஸ் ராகுல் மீது ஒரு அளப்பரிய பிரியத்தை வைத்திருக்கிறது. இந்தியா கூட்டணி மிக வலுவாகவும் உறுதியாகவும் உண்மையாகவும் கொள்கை பூர்வமாக இருக்கிற ஒரு பகுதியாக நம்ம தமிழ்நாட்டை சொல்லலாம், மற்ற எல்லா மாநிலத்தை விட. அப்படிதானே?
தமிழ்நாட்டை கண்டிப்பா அப்படி சொல்லலாம். தமிழ்நாட்டை கண்டிப்பா அப்படி சொல்லலாம். அதே மாதிரி அங்க வந்து பாட்டு கேரளால வந்து என்ன கான்டெஸ்ட் வந்தாலும் அது சிபிஎம்முக்கும் காங்கிரஸுக்கும் இடையில தான்.
எனக்கு
ரெண்டு பேருமே இந்தியா கூட்டணி தான் இருப்பாங்க அங்க கேரளால. இதுல வந்து தெலுங்கானால வந்து they will continue I think. அதிக சீட் வந்து காங்கிரஸ் தான் பெறும். சந்திரபாபு நாயுடு நிச்சயமா தனியாவே நின்னா ஜெயிச்சிருப்பாரு. சட்டமன்ற தேர்தல் அவருக்கு முக்கியம். வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்காக பிஜேபியோட சேர்ந்திருக்காரு. அதனால அங்க வந்து பிஜேபிக்கு சில இடங்கள் கிடைக்கும், அவ்வளவுதான். சவுத்துல வேற எங்கேயும் வந்து இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. இதுதான் உண்மை. கர்நாடகால வந்து அவங்களுக்கு வந்து பாதி பாதி வரலாம், ரொம்ப அதிகமா போனா. அதுக்கு மேல வாய்ப்பு.
டோட்டலாக பாரதிய ஜனதாவுடைய பின்னடைவுக்கான காரணிகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்னென்ன நடக்க போகுது, ராகுல் வருகை, இது குறித்துலாம் ரொம்ப விரிவாக சொன்னீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.